Hi, welcome back to my channel. இந்த வாரம் எந்தெந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் Dividend தராங்கங்கிற இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். ஓப்ராய் ரியாலிட்டி 2 ரூபா Dividend தராங்க. பிடிசி இந்தியா லிமிடெட் 5 ரூபாய் Dividend தராங்க. இதற்காக அவங்க செட் பண்ணியிருக்க ex date 5th May 2025. Mind space business park REIT 6 ரூபா 44 பைசா Dividend தராங்க. இதற்காக அவங்க செட் பண்ணியிருக்க ex date 6th May 2025. Varun beverages limited 50 பைசாவும், கிரைசில் limited 8 ரூபாயும், சுந்தரம் ஃபாஸ்ட்னர்ஸ் லிமிடெட் 4 ரூபாய் 20 பைசாவும் Dividend தராங்க. இதற்காக அவங்க செட் பண்ணியிருக்க ex date 7th May 2025. Oracle financial services limited 265 ரூபாய் Dividend தராங்க. இதற்காக அவங்க செட் பண்ணியிருக்க ex date 8th May 2025. Bajaj finance limited 12 ரூபாயும், பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா லிமிடெட் 1 ரூபாய் 50 பைசாவும், யூகோ பேங்க் லிமிடெட் 39 பைசாவும், லாரஸ் லேப் 80 பைசாவும், ஆனந்த் ரத்தி வெல்த் மேனேஜ்மெண்ட் 7 ரூபாயும், Transformers and Rectifiers India Limited 20 பைசாவும் Dividend தராங்க. இதற்காக அவங்க செட் பண்ணியிருக்க ex date 9th May 2025. அவ்வளோதாங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பை பாய்.